எங்கள் தினசரி அப்பம். சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர். சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நாம் வீழ்வோம் என்று நினைத்த மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்வார். இன்றைக்கு சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களை பரியாசம் பண்ணி உங்களுக்கு இடையூறுகளை உண்டு பண்ணுகிற சத்துருக்களின் விருப்பத்திற்கு தேவன் ஒருபோதும் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். உங்கள் தேவன் உங்கள் எதிரியின் கையில் என்னை விட்டுவிடவில்லை என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். உங்கள் பகைவரின் ஆசைகளுக்கு தேவன் ஒருபோதும் உங்களை ஒப்பு கொடுப்பதில்லை. அவர் உங்கள் பாதங்களை விசாலமான இடத்திலே நிறுத்துவார். பிரியமானவர்களே, உங்கள் சத்துரு உங்களை ஒருபோதும் வெற்றி கொள்ள கர்த்தர் விடமாட்டார். விசுவாசத்தோடு உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். ஆமேன்.